ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ரெஸ்டீஜோட anything for anything அப்படிங்கிற ஆஃபரை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த vlogல பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் ஒரு vlog போட்டிருந்தேன், அதில் வெறும் குக்கரை மட்டும்தான் நான் டீட்டெயிலாக போட்டிருந்தேன். இந்த vlogல வந்துட்டு டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு ஆஃபர் பற்றி என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதே போல் நம்ம எல்லா ப்ராடக்ட்டையும் இந்த vlogல கவர் பண்ண போகிறோம். மிக்சி, கேஸ் ஸ்டவ், வடசட்டி எல்லாமே. இப்போ இவங்க ஒரு பீஸ் செட்டு காமிச்சிட்ருக்காங்களே, இது வந்துட்டு ஆறு பீஸ் செட்டு வடசட்டி. நானும் தூக்கி பார்த்தேன், பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோவில் லைட் வெயிட்டாக இருக்குது, ஆனால் நல்லா கனமாகவே இருக்குங்க. இது வந்து மூடி கிடையாது, மூடி இல்லாமல் ஆறு வேறு வேறு சைஸில் இருக்கக்கூடிய வடை சட்டி செட்டாக வந்துட்டு பேக்காக இவங்க வச்சுருக்காங்க. இது வேணும்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் டிஸ்கவுண்ட்டோடு கொடுக்குறாங்க. இது வந்து நாலாயிரத்தி எட்நூறுவாயோ தொள்ளாயிரரூவாயோ அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு இந்த வடை சட்டி செட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனித்தனியாக வேணும்னா தனித்தனியாக வடை சட்டிக்குமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு தனித்தனியாக வேறு வேறு சைஸில் நீங்கள் வந்துட்டு கிளாஸ் லிட்டோட மூடியோட வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஆறு பீஸ் செட்டு வேணும் அப்படின்னாலும் ட்ரை பண்ணலாம். ஆறு பீஸ் செட்டில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மூடி கிடையாது. இப்போ வந்துட்டு இந்த ஆஃபர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜூன் முப்பதாம் தேதி வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட்டு டேட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த anything for anything அப்படிங்கிற அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிக்சியாக இருக்கட்டும், கிரைண்டராக இருக்கட்டும், இல்லை கேஸ் ஸ்டவ்வாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மிக்சி கிரைண்டர் வந்துட்டு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வந்துட்டு மோட்டர் வந்துட்டு உங்களுக்கு வேலை செய்யலைனாலும் ஓகே, அதையும் அவங்க வாங்கிக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் இந்த பெனிஃபிட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேஸ் ஸ்டவ்வுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷ வாரண்டியும் இருக்குது, பத்து வருஷ வாரண்டியும் இருக்குது, கிளாஸ் டாப்பும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு மெட்டல் டாப்பு கேஸ் ஸ்டவ்வும் இருக்குது. இது பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாலு பர்னரில் க்ளீனிங்க்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியான மாடல்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்துட்டு இதுக்குமே கூட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது, நீங்கள் வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வருஷமுமே பார்த்திங்கன்னா இந்த மே ஜூன் மந்தில் ரெண்டு மாதமுமே இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரெஸ்டீஜில் இருக்கும். இது வந்துட்டு இன்னொரு விஷயங்க, ஆல் ஓவர் இந்தியா. இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த ஷாப் வந்துட்டு பெங்களூரில் ஜெயநகர் சிக்ஸ்த்து பிளாக்கில் இருக்கக்கூடிய ப்ரெஸ்டீஜ் ஷோரூமில் நான் இருக்கேன். நீங்கள் வந்துட்டு இந்தியாவில் எந்த ஷோரூம் வேணாலும் ப்ரெஸ்டீஜ் ஷோரூமுக்கு போயிட்டு இந்த ஆஃபரை ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் தமிழ்நாடுக்கும் கேட்டேன் ஸ்பெசிஃபிக்காக, தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கு இந்த anything for anything அப்படிங்கிற இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் ப்ரெஸ்டீஜ் கடைங்களுக்கு போய் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி ப்ரெஸ்டீஜ் பிராண்டு மட்டும்தான் நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு கிடையாது. எனி திங் ஃபார் எனி திங், எந்த பிராண்டட் ஐட்டமாக இருந்தாலும் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். நீங்கள் இப்போ மிக்சி கொடுக்குறீங்கன்னா மிக்சி கொடுத்துட்டு நீங்கள் கிரைண்டர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கிரைண்டரை வாங்கிக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
இது ஜூன் முப்பதாம் தேதி வந்துட்டு லாஸ்ட்டு டேட்டு. இப்போ இவங்க காட்டக்கூடிய இந்த மிக்சர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரம் வாட்ஸு, அதில் வந்து ஆறு ஜார் இருக்குது. இப்போ இவங்க காட்டிகிட்டு இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலு ஜார் உள்ள செட்டு. இவங்க கிட்ட பார்த்திங்கன்னா ஐநூறு வாட்ஸ் பவரும் இருக்குது, ஆயிரம் வாட்ஸ் பவரும் இருக்குது, எழுநூற்றம்பது வாட்ஸ் பவர் உள்ள மிக்சியும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எத்தனை ஜார் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இவங்க காட்டிகிட்டு இருக்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாலு ஜார் உள்ள செட்டு. நீங்கள் வந்துட்டு எந்த பொருள் வாங்கினாலுமே நீங்கள் பொருள் வாங்குவீங்க இல்லைங்களா, அதை வந்து பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க. அந்த பாக்ஸுக்குள்ளே வாரண்டி கார்டு வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு நம்ம என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அந்த பர்ச்சேஸ் டேட்டும் அந்த கடையோட சீலும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வாங்கும்போது ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு இன்வாய்ஸ் பில்லும் கொடுத்துருவாங்க. இந்த வாரண்டி கார்டு இருக்கும்போது நம்ம குக்கர் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிடுச்சுனாலும் சரி, இப்போ இந்த கேஸ் ஸ்டவ்க்குலாம் பார்த்திங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி இருக்குது. நீங்கள் வந்துட்டு வாரண்டி கார்டை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ரிப்பேர் பண்ணிக்க முடியும். தவா ஒன்று நான்ஸ்டிக்கில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு லேயர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. சர்ஃபேஸ் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ரஃப்பாக இருக்கும். ஸ்டோன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் அகலம் உள்ள கல். இது வந்துட்டு கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் கல்லாக தான் நான் எனக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்திருந்தேன். மீடியம் சைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இருபத்தேழு சென்டிமீட்டர் உள்ள கல் நீங்கள் வந்துட்டு அகலம் உள்ள கல் வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக வந்துட்டு நம்ம வந்து உட்டனில் செஞ்ச தோசை கரண்டி தான் வந்துட்டு நான்ஸ்டிக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இதில் அவங்க கொடுத்துருக்காங்க மெட்டல் கரண்டியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மல் தோசை கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த வாரண்டி கார்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான். இது வந்து நீங்கள் ஒரு ஒவ்வொரு முறை நீங்கள் ப்ராடக்ட் வாங்கும்போது செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கடையில் வாங்குறீங்களோ அந்த கடையோட சீலும் அன்றைக்கி டேட்டும் போட்டு கொடுப்பாங்க. அதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்மளோட அந்த வாரண்டி பீரியடில் எப்போ எந்த ப்ராப்ளம்னாலும் நம்ம அவங்களோட ஷாப்புக்கு போயிட்டு ரிப்பேர் பண்ணிக்கலாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். Okay friends, bye.